Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சாரதா விஜயையும் காவேரியும் பிரித்து வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்துறது ரொம்பவே தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நீங்கள் வீக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஆசாசையாக நம்ம நர்மதாவுக்கு சீர் கொண்டு வராங்க. எனக்குமே உரிமை இருக்குது, நான் கண்டிப்பாக நர்மதாவுக்கு சீர் செஞ்சே ஆகுவேன் அப்படின்றதுனால நம்ம விஜய் வந்து தடபுடலாக சீர் கொண்டு வராரு. ஆனால் சாரதா அதை லாஸ்ட் வரைக்குமே ஏற்றுக்கவே ஏற்றுக்கிறதில்ல. விஜய் வந்து எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துகிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, காவேரிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன சீர் செய்யணுமோ அதை தான் நான் முறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சடங்கு செய்ய போகிறாங்க. இங்கே நம்ம சாரதாவோ, இங்கே பாருங்க, நான் அவ்வளோதான் மரியாதை, அதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத இந்த சபைக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதாக வரும். நீங்கள் முறையாவா என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினீங்க, சீர் செய்கிறாராம் சீர், ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க இதெல்லாம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்ல எங்கள் விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன், இங்கே இருக்கிறவங்களே நியாயத்தை சொல்லிட்டோம். இங்கே பாருங்க, வந்திருக்கிறவங்க நீங்களே என்ன ஏதுன்னு கரெக்டாக சொல்லுங்கள். என் பொண்டாட்டி அங்கே நிற்கிறாளே பச்சை கலர் சுடிதார், அவள் என் பொண்டாட்டி, நான் தொட்டு தாலி கட்டினவ. ஏதோ ஒரு சங்கடத்தினால ஏதோ ஒரு பிரச்சனைனால நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கோம். நான் சடங்கு செய்யணும்ல, அது முறை தானே, இந்த வீட்டோட மருமகன் தானே நான், நான் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் சொன்னதுமே சாரதா இருந்துட்டு, நீங்கள் செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் காவேரியை எந்த முறையில் கல்யாணம் பண்ணதுன்னு தான் தப்பு அப்படின்னு சொல்லி பேச வராங்க. உடனே நம்ம தாத்தாவும் பாட்டியும், விஜய் இங்கே அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குது, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியட்டும், இந்த ஃபங்க்ஷன் கெடுறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது, தேவையில்லாமல் வீட்டு பிரச்சனையெல்லாம் எதுக்காக ஊர் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அது நமக்கு தான் அவமானம். இங்கே பாருங்கள், நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள் சாரதா, நான் விஜயை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வற்புறுத்தி நம்ம தாத்தாவும் பாட்டியும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தாத்தா ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. நம்ம விஜயுமே சீர் நர்மதாக்காக கொண்டு வந்தோம், ஆனால் அதை லாஸ்ட் வரைக்கும் செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு போகிறாங்க. போகிறப்ப ஒரு தாமாலத்தில் இருந்த ஒரு கிஃப்ட்டு, அது என்ன கிஃப்ட்டுன்னு தெரியல, ஆனால் நம்ம காவேரி வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து ஷாலில் மறைச்சிக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம். விஜய் வந்து எல்லார் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்பட்டு நின்றாரு, தன்னந்தனியாக நின்றாரு. நான் அவங்களோட பொண்டாட்டியாக இருந்தும் அவர் பின்னாடி நான் நிற்கலையே, ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய் ரூமுக்கு போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு, ஏங்க இந்த சாரதா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, விஜய் தா தாய் மாமா முறையில் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமோ தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கேயோ பார்த்து செஞ்சு இவ்வளோ தடபுடலாக சீர் ஏற்பாடு பண்ணியிருக்கான். ஆனால் சாரதா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம, விஜயோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இப்படி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாளுங்க, எதுக்காகங்க இவ இப்படி இருக்கா? இந்த விஜய் பையனும் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான். அந்த காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். மாளிகை மாதிரி அங்கே வீடு இருக்குது, இங்கே வந்து ஒரு சின்ன குருவி கூட்டில் உக்காந்து வாழ்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டுறான், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. விஜய் நம்ம வீட்டுக்கே போகலாம் வா அப்படின்ற மாதிரி எங்கள் பாட்டி சொல்ல, விஜயோ இல்லை பாட்டி நான் இங்கே தான் இருப்பேன், ஏன்னா என் காவேரி இங்கே இருக்கா, எனக்கு பெருசாக எவ்வளோ அவமானப்பட்டாலும் அதில் வருத்தமே கிடையாது பாட்டி, எனக்கு என் காவேரி வேணும், காவேரிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் பண்ண வந்த சீர் வந்து அவங்க ஏற்றுக்கலனாலும் இருக்கட்டும், அத்தை இப்போதைக்கு என்னை புரிஞ்சுக்கல, கண்டிப்பாக பின்னாடி பின்னாடிக்கு புரிஞ்சுப்பாங்க, ஆனால் காவேரிக்கு புரியும் நான் எதுக்காக என்னெல்லாம் பண்ணுறேன் எதுக்காக பண்ணுறேன்ட்டு காவேரிக்கு புரிஞ்சிருக்கும், அது போதும் பாட்டி, காவேரி என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா, அது போதும், மற்றவங்க புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவோ, இங்கே பார் விஜய், நீ சாரதா மனசில் இடம் பிடிச்சி நல்ல பேரை வாங்கிக்கிட்டு அவங்க அவளோட சம்மதத்தோடய ரெண்டு பேருக்கும் க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னேன், எதுக்காக இப்போ அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த சீரெல்லாம் கொண்டு வந்தால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, உன்னவே பிடிக்கலை உன்னவே வேணான்றப்ப இந்த சீரை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீ எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ தாத்தா, இங்கே பாருங்கள் தாத்தா, என்னுடைய அதாவது என்னை மறைச்சி நான் அவங்களுக்காக பொய்யா நடிக்க முடியாது தாத்தா, நான் எப்படின்ட்டு அவங்களுக்கு காட்டணும், என்னுடைய வந் என்னுடைய ரியாக்ஷன் என்னுடைய செயல்கள் எல்லாமே உண்மையாக இருக்கணும், நான் அவங்களுக்காக பொய்யா நடித்து என்னால் இருக்க முடியாது தாத்தா, நான் எப்படி இருக்கணும் அப்படியே அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அப்படி தான் நான் பண்ண போகிறேன், கண்டிப்பாக எல்லாமே மாறிடும் தாத்தா, எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது, ஏதோ ஒரு க மூலையில் ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக என்னையும் காவேரியும் அந்த கடவுள் சேர்த்து வைக்கும், எனக்கு நல்லாவே தெரியும், என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு, விஜய் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, சாரதாவும் பிடிவாதமாக இருக்கா, காவேரியுமே தவிச்சிக்கிட்டு இருக்கா, உன் பக்கம் பேசுகிறதா இல்லை சாரதா பக்கம் நிற்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கா, என்ன தான் பண்ண போகிறீங்களோ தெரியல, இதில் சாரதா மனசு வச்சா போதும், காவேரியும் சரி நீயும் சரி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் நினச்சி வந்த காரியம் முடியும், அது வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மாமியும் நம்ம மாமாவும் பேசிக்கிறாங்க. ஏன்னா என்னண்ணா நடக்குது இந்த ஆற்றுல, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த விஜய் அம்பி காவேரி தான் தன்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறான், இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, ரெண்டு ஆற்றுக்கும் பிடிக்கவே பிடிக்காது, ரெண்டு ஆற்றுக்காரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இப்போ ரெண்டு குடும்பமும் சொந்தக்காரங்க போல, காவேரி விஜயோட பொண்டாட்டி, இதெல்லாம் நம்மக்கிட்ட மறைச்சிருக்காங்க அவங்க, இப்படியாப்பட்ட நம்ம ஆற்றுல குடி வச்சிருக்கவே கூடாது மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் மாமாவுமே ஆமாம் எனக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது பங்கஞ்சம், சரியான விபரீதமான ஆளுங்க போல், என்னென்னவோ பிரச்சனை நடந்து போச்சு. சரி சரி யார் பக்கம் நியாயம் இருக்குன்னே தெரியல, அதுக்குன்னு நம்ம பொசுக்குன்னு யார் மேலேயும் கோவப்பட முடியாது, வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் பக்கமும் நியாயம் இருக்கலாம், காவேரியும் நல்லவங்களா இருக்கலாம், விஜயும் நல்லவங்களா இருக்கலாம். அவங்க பின்னாடி என்ன நடந்திருக்கோ அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம சும்மா நாலு விஷயத்த பார்த்துட்டு மட்டும் நம்ம தப்பு கணக்கு போட்டுற முடியாது பங்கஞ்சம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் இரு. இன்னொரு சைடு நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, நர்மதா இந்த தாவணி பாவாடை உனக்கு அழகாக இருக்குது, இப்போல்லாம் போடுறாங்களே ஏதோ வயிறு தெரிகிற மாதிரி இடுப்பு தெரிகிற மாதிரி தொப்புள் தெரிகிற மாதிரி நல்லாவா இருக்குது, இந்த பட்டு பாவாடை தான் உனக்கு சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, குமரனு உனக்கு வந்து ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி ரொம்பவே முகத்தில் அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்காக தெரியுது. நம்ம விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டுட்டாரே, அவருக்காக நம்ம போய் நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சாரதாவுமே வாட்ச் பண்ணுறாங்க. காவேரி மனசு கஷ்டத்தில் தான் இருக்கான்ட்டு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த தம்பி அப்படியேப்பட்டவராக இருந்திருக்காரு, கெட்டவராக இருந்திருக்காரு, இவ போயிட்டு மாட்டிக்கிட்டா அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏண்டி காவேரி உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதோ சண்டையாமே, என்ன சண்டை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க, அதுவா மதனி, அவளுக்கு நடந்தது உண்மையான கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொன்னதுமே பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற சாரதா? ஆமாம் மதனி, அவ ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, எங்கள் தலையிலெல்லாம் மண்ணை வாரி தூவிட்டா, அவள் வாழ்க்கையவே அழிச்சிட்டு வந்து நின்றா. ஒரு வருஷம் முடிஞ்சதும் உன் பைய தூக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டான். அதுக்கப்புறம் இங்கே வந்து இருக்கிறா. என்ன பண்ணுறது, எல்லாம் ஏன் தலையெழுத்து. அவர் போனதுக்கப்புறம் நான் இவங்க கூட அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒருத்தையும் நல்லபடியாக தான் வளர்த்தேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றாளுங்க. யாருமே எனக்கு நிம்மதியை கொடுக்கல. நாலு பொட்டை பிள்ளைங்கள பெற்று எல்லார்கிட்டேயும் நான் கெட்ட பேர் தானே வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம குமரனோட அம்மா பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாரதா சொல்கிற, ஒப்பந்தம் கல்யாணமா? ஏய் காவேரி என்னடி இது அசிங்கம், நம்ம ஊர்லலாம் இப்படி ஒரு கல்யாணம் நடக்கவே நடக்காதேடி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? மானத்தை போய் விலை பேசியிருக்க, உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு ஏதாச்சும் வேலை செய்தா இல்லையா? சீ, அவனை நான் சும்மாவே விட போகிறதில்ல. அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு தான் அவ்வளோ வாய் பேச்சு பேசினானா, காவேரியோட வாழ்க்கையவே அழிச்சிருக்கான் படுபாவி, அவனை சும்மாவே விடக்கூடாது. டே குமாரா வாடா, நம்ம போய் நாலு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, என்ன என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் அவரை பற்றி எதுவும் பேசாதீங்க, அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கோவம் தாங்க முடியாமல் பேசிடுறாங்க. உடனே சாரதாவோ, ஏ காவேரி அமைதியா இருடி, என்ன அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏ டே குமாரா எழுடா, நம்ம போகலாம், போயிட்டு அவனை நல்லா கேட்டுட்டு வரணும், படுபாவி படுபாவி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துட்டு மதனி நாங்கள் எல்லாத்தையுமே கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டோம், முடிஞ்ச பிரச்சனையை திரும்பவும் கிளப்பி விட வேண்டாம், நாங்கள் பிரிஞ்சியும் வந்துட்டோம், இதை இத்தோடு விட்டுருவோம், ஏதோ காவேரியோட வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு, காலப்போக்கில் அதுவும் மாறிடும், காவேரிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா அப்படி மட்டும் கனவுல கூட நினச்சி பார்க்காதம்மா, விஜய் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், அவர் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவரோட குணம் தெரியாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் கூட இருந்த வரைக்கும் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும், நீங்கள் தப்பு தப்பாக அவரை பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிக்கு கோவம் வருது. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு, என்ன சாரதா இவ இப்படி பேசுகிறா, வே அப்புறம் எப்படி இவளுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதா இருந்துட்டு அவள் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பா, எல்லாம் காலப்போக்கில் அவனோட புத்தி தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அவளே வேற கல்யாணத்துக்கு சம்மதிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இங்கே காவேரியோ, அம்மா அது மட்டும் நான் செத்தாலும் நடக்கவே நடக்காது, இதுக்கப்புறம் விஜயை பற்றி யாராச்சும் தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் குமரனோட அம்மா இருந்துட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, சாரதா இவ சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது, ஏன்னா அந்த தம்பி காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன், இப்போ தான் கங்கா கூட சொன்னா எல்லா விஷயத்தையுமே, இவ பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கானுமே, இவ வேண்டான்னு சொல்லி இருந்தால் கண்டிப்பாக அவன் அப்போவே உதறி தள்ளிட்டு போயிருக்கணும், எதுக்காக காவேரி சுற்றி சுற்றி வரணும், காவேரி வேணும், காவேரி இல்லாமல் அவனால் வாழ முடியல அப்படின்னு தானே அர்த்தம், நீ ஏதோ ஒன்று பேசி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது தானே, பொட்டை புள்ள கெட்டு வந்துருச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா வாழ வைக்கிற வழியை தான் பார்க்கணும், அவனாக தேடி வரப்ப நீ ஏன் ஒதுங்கி நிற்கிற சாரதா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் மதினி அவ க அவனை திரும்பவும் கல்யாணம் பண்ணிட்டு போனாலுமே அந்த வீட்டில் ஒரு அடிமையாக தான் வாழணும், ஏன்னா அங்கேயும் ஒருத்தி இருக்கா, அந்த விஜய் முன்னாள் முன்னாள் காதலி, அவளுக்கு ஏதோ ஞாபகமெல்லாம் இல்லையாம், பழைய ஞாபகம் எதுவும் இல்லையாம், அவள் அதே வீட்டில் தானே இருக்கா, திரும்பவும் இவ போனானா அந்த வீட்டில் உள்ள வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்க அடி அவங்களுக்கு அடிமை வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அந்த விஜய் அந்த வெண்ணிலா கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருப்பான், இவ அதை பார்த்து அழுதுகிட்டு இருப்பா, எதுக்காக அதுக்கு அவள் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, ஓ அது ஒன்று வேறையா, காவேரி வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பிரச்சனை வரணுமா, கடவுளே என் தம்பி பெற்ற பிள்ளைங்க இப்படியெல்லாம் கஷ்டப்படுது, காவேரி ஏதோ நல்ல இடத்துக்கு வாக்கப்பட்டு போயிட்டா, சந்தோஷமாக இருக்கா, என் தம்பி கஷ்டப்பட்டான், அவங்க பிள்ளைங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்படியெல்லாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, காவேரி வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை, அந்த தம்பி ஏன் இப்படி கேடு கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்குந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க விடுங்க மதனி, அதை பற்றி பேசினா நமக்கு தான் தலைவலி, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு வந்து காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த சாப்பாட்டை பங்கஞ்ச மாமி கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்ல, குமரனோட அம்மாவோ அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நம்ம ஊர்லேயே வயசுக்கு வந்துட்டா அந்த வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க, தீட்டு அது இதுன்னு சொல்லுவாங்க, இவங்க சாப்பிடுவாங்களா சாரதா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க வேணும்னா எடுத்துக்கிட்டோம், அப்படி இல்லைன்னா திருப்பி கொடுத்து அனுப்பிடட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வேணா பாரு, அவங்க திருப்பி தான் கொடுத்து அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி பங்கஞ்ச மாமிக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. எங்கள் பங்கஞ்ச மாமியும் அந்த மாமாவும் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. காவேரி இருந்துட்டு மாமி மாமின்னு சொல்லி கூப்பிட அவங்க ரெண்டு பேருமே வராங்க. என்ன காவேரி, உன் ஆற்றுல என்னென்னமோ பிரச்சனை போல, அது மட்டும் இல்லாமல் அந்த தம்பி உன்னுடைய ஆத்துக்காரரா, இந்த விஷயத்த எங்ககிட்ட நீங்கள் மறைச்சிட்டே ஒரு வார்த்தை கூட சொன்னேலா அப்படின்னு சொல்லிட்டு மாமி கேட்குறாங்க. எங்க நம்ம காவேரியோ, அது வந்து மாமி எதுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு உங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எந்த விஷயத்தையும் சொல்லலை. அவர் ரொம்ப தப்பானவரெல்லாம் இல்லை மாமி, அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் அம்மா தான் கொஞ்சம் கோவத்தில் இருக்குது, அது எல்லாமே சரியாயிடும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. எங்கள் பங்கஞ்ச மாமி இருந்துட்டு, அப்போது உனக்கு அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு பிடிச்சிருக்கா என்ன, அப்போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்க, என் அம்மாவுக்கு கோவம், என் அம்மா பேச்சை மீறி போகக்கூடாதுன்னு தான் நான் என் அம்மா கூட இருக்கிறேன் மாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காவேரி, அதெல்லாம் கரெக்டு தான், அந்த தம்பி உனக்காக வந்து இந்த ஆற்றுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? ஒரு ஆம்பளை பிள்ளை எத்தனை நாளைக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், உன் அம்மாவை பேசி சமாதானப்படுத்தி அந்த பையன் கூட போயிட்டு வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம மாமி சொல்கிறாங்க. சரிங்க மாமி, இந்தாங்க அம்மா சாப்பாடு கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. எங்கள் காவேரி வராங்க. சாரதா இருந்துட்டு என்ன சாப்பாடு வாங்கிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ வாங்கிக்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா ஒரு வேலையாக வெளியே போயிடுறாங்க. குமரனோட அம்மாவுமே ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி வீட்டில் இருக்காங்க. கங்கா வந்து கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரியுமே, அக்கா உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுக்கா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஹெல்ப்பும் வேண்டாம் காவேரி, நீ சும்மா நில்லு, நான் சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வர மாதிரி இருக்குது, கொமட்டுற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரமாக ஒரு மொ முகத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவோ, என்ன காவேரி என்னாச்சு, உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி கிர்ருன்னு வர மாதிரி இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் வாமிட் வந்துடுது. உடனே ஓடி போயிட்டு வாமிட் பண்ணுறாங்க. நம்ம கங்கா வந்து ரொம்பவே பயந்து போகிறாங்க. காவேரி என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டு சோஃபா மேலே உட்காடுறாங்க. பாட்டிமா இருந்துட்டு, ஏன் காவேரி ஏன் வாமிட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து பாட்டி முறுக்கு சாப்பிட்டேன் அது ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கே டவுட் வந்துடுது. நம்ம நாலஞ்சு நாளாக டேட்டே தள்ளி போயிட்டு போயிட்டு இருக்குது, டேட்டும் ஆகவே இல்லை, கண்டிப்பாக நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது, இருக்கிற பிரச்சனையில் இது வேற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம காவேரி அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தாண்டி மூணு நாலு நாள் தள்ளி போயிருக்கு, என்னன்னே தெரில, எப்படியும் கணக்குக்கு அஞ்சு நாள் ஆயிட்டிருக்கோம், எனக்கு என்னமோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்போன்னு சந்தேகமாக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலடி அப்படின்னு சொல்லி கேட்க, சரி நீ ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கின்னு வந்து செக் பண்ணி பாரு, அதில் பாசிட்டிவ் வருதா இல்லை நெகட்டிவ் வருதான்னு பாரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே ஃபோன் கட் பண்ணுறாங்க. சரி கடைக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப எங்கள் கங்கா இருந்துட்டு எங்கே போகிற காவேரி, நானும் வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைக்கா நான் இங்கே தான் பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கங் காவேரி எனக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது வீட்டில் இருக்கவே, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கா நம்ம கங்காவுமே கூட வராங்க. நம்ம காவேரி ரொம்பவே பதட்டமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முகமே சரியில்லை. என்ன காவேரி உன் முகமே சரியில்லை, ரொம்ப பதட்டமாக இருக்க போல், முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா, அது வந்துக்கா நாலஞ்சு நாள் தள்ளி போயிருக்கா போயிருக்கு டேட்டு, எனக்கு என்னமோ பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயமா? அப்போது நீயும் விஜயும் உண்மையாகவே புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டுங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாக்கா அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி ரொம்பவே பதட்டத்தோடு சொல்ல இந்த கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ இப்போ என்னடி பண்ண போகிற, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், பேயாட்டம் ஆடிரும். ஐயோ என்ன பண்ணிட்டு வந்திருக்க காவேரி, சரி வா நம்ம கிட்டு வாங்கி செக் பண்ணி பார்ப்போம், அதில் நெகட்டிவ் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் செக் பண்ணி பார்க்குறாங்க. அது ரெட்டை கோடு நல்லா அழுத்த திருத்தமாக வருது. அதை பார்த்துட்டு காவேரியும் கங்காவும் பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. காவேரி இருந்துட்டு, அக்கா பாசிட்டிவ்னு வந்திருக்கு, என்னக்கா பண்ணுறது, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். அக்கா அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்லாதக்கா ப்ளீஸ்க்கா, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் பெரிய பிரச்சனையே வரும், ஏற்கனவே பிரச்சனை மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் இது மறைக்க வேண்டிய விஷயமாடி, இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கவே கூடாது, நீ அம்மா கிட்ட சொல்லு, ஆகிறது ஆகட்டும், இந்த குழந்த மூலமாக நீயும் விஜயும் ஒன்று சேருவீங்க, கண்டிப்பாக இந்த குழந்த உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கும், நீ வா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பொய்யை வேணாலும் மறைச்சிடலாம், ஆனால் குழந்தை இல்லைன்ட்டு பொய் சொல்லவே முடியாது, நாளுக்கு நாள் வயிறு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், எப்படி மறைப்ப, கண்டிப்பாக முடியவே முடியாது, வா காவேரி நாம அம்மா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, அம்மா திட்டும்க்கா, அதுக்கப்புறம் குழந்தைய கலைக்கணும் அப்படி இப்படின்னாலும் சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேங்க்கா, முத முதல்ல நான் அவரோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் அம்மா ஏதாச்சும் விபரீதமாக பேசுனாங்கன்னா என் வாய் சும்மாவே இருக்காது. அதுக்கப்புறம் நான் விஜய் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் விஜய் கிட்டவே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் கங்கா இருந்துட்டு நடக்காததுக்கு முன்னாடி நீயா ஒன்று கற்பனை பண்ணாத காவேரி, வா அம்மா கிட்ட சொல்லுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு விஷயத்த நம்ம சாரதா கிட்ட சொன்னதுமே சாரதா அப்படியே நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு உட்காந்துடுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா காவேரி மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி. ஆனால் பாட்டி மாவுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இதை வச்சாவது அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இந்த குழந்தை மூலமாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மாவுமே நினைக்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு, அடியே காவேரி, என் நெஞ்சில் இடியை தூக்கி போட்டேடி பாவி பாவி, நடிக்கிறதுக்காக தானே போயிட்டு இருந்த, நடிச்சுட்டு மட்டும் வந்திருக்கலாம்ல, உன்னை யாருடி உன் வே மானத்தை விலை பேச சொன்னது? இப்போ ஒரு குழந்தை உன் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இப்போ என்னடி பண்ண முடியும்? ஊரெல்லாம் அசிங்கமாக பேசும், இப்படி மானத்தை இழந்துட்டு வந்து நிற்கிறியடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க காவேரியை. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னிக்கக்கூடிய காரியத்தை அவ பண்ணியிருக்க, லூசு மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க, இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி சரி அந்த கருவை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்படி சொல்வீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அப்படி ஒன்று மட்டும் நான் பண்ணவே மாட்டேன், இது என் குழந்தை, கண்டிப்பாக இதை நான் கலைக்கவே மாட்டேன், நான் இனி விஜய் கூட இருக்கிறது தான் கரெக்டுமா, இதுக்கப்புறம் இங்கே இருந்தேன்னா ஊருமே தப்பாக பேசும், நான் விஜய் கூடவே போயிடுறேன், நான் விஜயை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணி நம்ம விஜய்க்கு விஷயத்த சொல்கிறாங்க. ஏங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்க, நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக எங்கள் காவேரி சொல்கிறாங்க. விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. காவேரி லவ் you D, இப்போவே நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவே நம்ம.